ஏவா ஜானகி, நீ பாட்டு போன் பேசிட்டு இருக்க வேலையை விட்டு.
அண்ணே, ஐரா நடிக்க சொல்லியிருந்தவர் இப்ப கால் பண்ணி வர முடியாதுன்னு சொல்றாரு.
ஆ ஆ
ரீலுக்கு வேற தெரிஞ்சா டென்ஷன் ஆயிடுவான். என்னென்ன பண்றது?
சரி கவலை விடு. இப்போ ஐயர் வரலைங்கிற உன் டென்ஷன், அதை நான் பார்த்துக்கிறேன்.
ம்,
நீ வேலையை பாரு. ஐயர் வர வேலையை பாரு.
இது வந்து இங்கே மணி என்ன?
என்னப்பா
ஐயருங்க. ஆமா, நீங்க என்ன உட்காந்துருக்கீங்க?
இப்போ உனக்கு ஐயர் தானே பிரச்சனை?
ஆமா.
ஐயர் வரு, கண்ணை மூடு.
ம்,
தம்பி ரீலு, இப்போ கண்ணை திறந்து பாரு.
என்னண்ணே உடனே மாறிட்ட?
ஆ ஐயர் ரெடி. டைமை வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரம் பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிடு. பேசா கல்யாணத்தை முடிச்சிருவோம். ஆ ஜப்ராம்.
ஐயர் தாலி கொடுப்பாரு, நீங்கள் கையில் வாங்குறீங்க.
சரி. ம்
கையில் வாங்கிட்டு அகலி உங்கள் அம்மா அப்பாவை பார்த்து ஒரு சின்ன லுக், ஓகே, அழகாக ஒரு சின்ன ஸ்மைல்.
ம் ம்
நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணு உங்களுக்கு மனைவியாக வரப்போகிறாங்கிற ஒரு பெரிய சந்தோஷம்.
ம்
இந்த சந்தோஷத்தோட அப்படியே பக்கத்தில் போகிறீங்க, தாலி கட்டி மூணு முடிச்சு போட்டுறீங்க.
ம் ஓகே சார்.
இதுதான் சீன். ஓகே, புரிஞ்சுதா?
டைரக்டர் சார், என்கிட்ட சொல்லியிருந்தா மண்டை கண்டம் பிடிச்சி கிராண்டாக பண்ணியிருப்போம்ல.
ஏங்க, இது பையன் வீட்டுக்கு தெரியாமல் பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சு நடக்கிற ரகசிய கல்யாணம். அப்படிலாம் பண்ண முடியாது. இப்போ புரிஞ்சுதா? ஓகே தானே?
ஆ
மணி என்ன, தாலியை கொடுங்க.
ஆ எப்பா சீன் படி இப்போ நான் ஐயர் ஆயிட்டேன்.
ஐயரே தாலியை கொடுங்கன்னு.
ஆ இதோ கொடுத்துறேன்.
சார், அதெல்லாம் எங்கள் அண்ணன் பக்காவாக
ம்
ம்
பண்ணுவாப்புல.
ம் டேக் போகலாம்.
இந்த வாட்சை கட்டிக்கோங்க.
என்னம்மா அது?
கண்டினியூட்டி.
இதெல்லாம் முன்னாடி நீங்கள் பார்க்க மாட்டீங்களா?
ஓகே ஓகே, ரெடி ரெடி போகலாம்.
ஐயோ
ஆக்ஷன். ஐயரே தாலி கொடுங்க. சங்கர் வாங்கிட்டேங்க.
கட்டி மேளம் கட்டி மேளம்.
இப்போ அவங்கள பார்த்து ஒரு சின்ன லுக், பகலியாக பாருங்க. ஓகே, அப்படியே போங்க, தாலி கட்டலாம். கொஞ்சம் நடுங்காம கட்டுங்க சங்கர். Cut cut. Action. தாலி வாங்குறீங்க, கையில் வாங்குறீங்க, சின்ன ஸ்மைல், அப்பா அம்மா பார்க்குறீங்க. இப்போ அகலியாக பாருங்க, ஒரு ஸ்மைல் கொடுங்க, அப்படியே கொண்டு போங்க. தாலி கட்டுற மாதிரி கொண்டு போகலாம். சங்கர் போகலாம், தாலி கட்டுற மாதிரி போங்க. ஏங்க கை நடுங்குது? கை நடுங்காம பண்ணுங்க. Cut cut cut. Action.
ஆ கட்டி மேளம் கட்டி மேளம்.
கட். ஏன் சங்கர் பதறீங்க? ரிலாக்ஸ்டாக பண்ணலாம்ல. ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வாங்க, இப்படி வந்து நில்லுங்க. வாங்க, தாங்க, தாலி கையில் தாங்க, பிடிங்க பிடிங்க.
ஆ எத்தனை வந்ததுலேருந்து பத்து வாட்டி பண்ணுறேன்.
ஐயர் தருவார் பாருங்க. ஓகே தாங்க ஐயர், ஐயர் தாங்க தாங்க தாங்க.
ஐயரு
ஐயர் தராரு, தாலியை வாங்குறீங்க. வாங்கிட்டு அவங்க அப்பா அம்மா ஒரு சின்ன லுக், ஓகே, அப்படியே ஒரு சின்ன ஸ்மைல். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு தாலி கட்ட போகிறீங்க, அந்த ஒரு ஃபீல். ஓகே, நீங்களும் ஃபீல் பண்ணிக்கணும் அவர் தாலி கட்டும்போது. ஓகே, அந்த ஃபீலோட அப்படியே போய் தாலி கட்டிடுறீங்க.
ஏங்க அச்சதெல்லாம் போடக்கூடாது, அது டேக்கில் போடணும். இது ரிஹர்சல் தான். என்னங்க?
பத்தியா எவ்வளவு விவரமா நான் கையில் வச்சிருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் அவசரம் தான்.
மூணு முடிச்சு போடுறீங்க. ஓகே, கையை நீங்கள் கொண்டு போகும்போது இப்படிலாம் ஆட்டக்கூடாது. ஓகே, இப்போ நீங்கள் கொடுத்த ஃபீல் சூப்பராக இருந்துச்சு, அப்படியே பண்ணுங்க சரியா? மணின மந்திரத்தை ஐயரே மந்திரத்தை கரெக்டாக சொல்லுங்க.
ஆ. ஐயரு ஆ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவனை தாலி ஒழுங்கா கட்ட சொல்லு.
சார்
என்ன
இந்த டேக்ல எங்க அண்ணன் செம்மையா பண்ணுவாப்ல.
ம் அதை உங்கள் அண்ணன் சொல்லணும்.
நாங்கள் சொன்னா எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி டேக் போகலாம். எதுவும் தப்பாக சொல்லிட்டோமோ?
ஓகே, டேக் போகலாம்.
நம்மளும் அதானே சொன்னோம்.
ஆ.
ஆ
ரிமாண்டு ரிமாண்டு டேய் ரிமாண்டு.
ஓ சாரி சாரி சொல்றா.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு கனவு.
ம் ஓ, என்ன கனவு?
எனக்கும் ஜானகிக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். அது
பட் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போச்சு.
ம் என்ன மிஸ்டேக்? ஆ
அவசரத்தில் ரெண்டு பேரும் காஸ்டியூம் மாத்தாம விட்டோம். ம் ம்
அது நிஜத்தில் பார்த்துக்கலாம். இப்போ டேக் போகலாம். ஏம்மா ஜானகி, போ தாலி கழட்டி கொடு.
ஃபோக்கஸ் பண்றா. டேக்.
ம் ம் கையை விட கல்யா, தாலியை கழட்டணும்.
கட்டின தாலிய கழட்டணும்னு சொல்றியே, நீயும் ஒரு பொண்ணு தானே?
என்னங்க சீரியஸா பேசுறீங்க? இது ஷூட்டிங். நிஜமான கல்யாணமா இருந்தா நான் மட்டும் இல்ல, வேற யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க.
உங்களுக்கு தான் அது ஷூட்டிங், எனக்கு இல்ல. எப்ப எனக்கு இந்த தாலியை கட்டி மூணு முடிச்சு போட்டாரோ அப்பவே கௌதம் தான் எனக்கு புருஷன்.
ஏமா அவங்க தான் சொல்றாங்களே, தாலியை கழட்டி கொடுமா, விளையாடுத்தனமா பேசிட்டு இருக்க.
அப்பா, இது விளையாட்டுத்தனம் கிடையாது, என்னோட வாழ்க்கைப்பா.
என்ன கலியா பேசுறீங்க? எல்லா சீனுக்கும் எப்படி உங்களை நடிச்சு காமிச்சனோ அந்த மாதிரி தான் இந்த சீனுக்கும் தாலி கட்டி காமிச்சேன். முதல்ல தாலி கழட்டி கொடுங்க, டேக் போகலாம், லேட் ஆகுது, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
தாலியை கழட்டி கூட அகலியா. ரிஹர்சல் பார்க்கும்போது எது நடந்தாலும் நிஜம் கிடையாது, டேக்கில் பண்ணாதான் நிஜம். என்னடா நான் சொல்கிறது சரிதானே?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ சொல்கிறதானே சரி.
ஓ அப்படியா? அப்போ ஃபர்ஸ்ட் நைட் சீன் எடுக்கணும்னு சொல்லி டைரக்டர் ரிஹர்சல் பார்த்தா ஓகேவா மாமா?
ம் வரும் சார்.
தைரியமாக சொல்லுனே. ரிஹர்சலில் எது நடந்தாலும் சும்மா தான், டேக்கில் நடந்தால் நிஜம்.
நீ சொல்கிறது தான் சரி. டைரக்டர் எத்தனை தடவை ரிஹர்சல் பார்த்தாலும் அதுவா படத்தில் வரப்போகுது? நான் டேக்கில் பண்ணுறது தான் படத்தில் வரப்போகுது. அப்போ நான் பண்ணுறது தான் நிஜம்.
ஏமா அண்ணாச்சி வீடு அடமானம் வச்சு இந்த படத்தை எடுத்துட்டு இருக்கோம், நீ விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்க.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு தாலியை கட்டி மூணு முடிச்சு போட சொல்லுவீங்க, அப்புறம் கழட்ட சொல்லுவீங்க. நாங்களும் அப்படி பண்ணணுமா?
ஆஹா.
இதை பாருங்க, நடிகைன்னா அப்படித்தான். நூறு தடவை தாலியை கட்டுவோம் கலட்டுவோம். தாலி கட்டினவன் தான் புருஷன்னா மொத படத்துல எல்லா ஹீரோ ஹீரோயினுக்கும் கல்யாணம் முடிஞ்சு அவங்க கூட தான் வாழ வேண்டியது இருக்கும். டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, தாலியை கழட்டி கொடுங்க.
நடிகைனா ஓகே, நீங்க சொல்ற மாதிரி அவங்க நடிப்ப தொழிலா நினைச்சு வராங்க. ஆனா நடிக்கிறது எனக்கு தொழில் இல்லையே.
என்னம்மா வாய் மூடிட்டு சும்மா இருக்க?
என்னப்பா என்னப்பா நீங்க மாட்டீங்க?
தாலியை கழட்டி கொடுங்க.
கேட்கலையா?
ஏமா
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
என்னங்க பண்றீங்க?
கழட்ட மாட்டேங்க. நீ ஏன் கழட்டுமா?
கொஞ்சம் அமைதியா இருங்க. அகல்யா, தாலி கழட்டி கொடு.
என்னால முடியாதுமா, புரிஞ்சுக்கோ.
இது நெஜ கல்யாணம் இல்லடி. கலட்டு.
சரிம்மா, உங்களுக்காக இந்த தாலியை கழட்டி கொடுக்குறேன். ஆனா இனிமே வாழ்நாள் முழுக்க நீ என் கழுத்துல தாலியை பார்க்கவே முடியாது.
தம்பி, போனை பண்ணி முதல்ல உங்க அம்மா அப்பாவை இங்க வர சொல்லு.
அவங்களையும் வர சொல்லணும்.
தம்பி, இவ்வளவு நேரம் எல்லாரும் அவளை சமாதானப்படுத்தினோம். அவளுக்கு புரியுற மாதிரி எல்லாரும் எடுத்து சொன்னோம். ஆனாலும் அவ கேட்கல. நீங்க தான் அவ புருஷன்னு உறுதியா நம்புறா. இது எங்க பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை தம்பி. இதுல நாங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்ல. தயவு செஞ்சு உங்க அம்மாவையும் அப்பாவையும் இங்க வர சொல்லுங்க. அவங்க வந்தாதான் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் தம்பி.
ஹலோ,
ஏ அகலியா, அகலியா,
உங்க அப்பா அம்மா வர சொன்னதுக்கு thanks.
நமக்குள்ள போட்ட ஒப்பந்தத்தை நீ மறந்துட்ட.
என்ன ஒப்பந்தம்?
ரீலு உன்னை ஒரு செகண்ட் கூட லவ் பண்ணலனா நீ எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொன்னல.
ம்,
ஆமா சொன்ன.
ஆனால் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்ட.
நான் சொன்ன வார்த்தையை மீறலையே.
என்னம்மா சொல்ற நீ?
கௌதம் கிட்ட கேளுங்க.
ஏப்பா ரீலு, அகலியா சொல்ற உண்மையா?
இவ பொய் சொல்றானே.
கௌதம், உண்மையா சொல்ல, நான் பல தடவை உன் கண்ணுல காதுல பார்த்தேன்.
எப்பவுமே அந்த எண்ணம் என்கிட்ட இல்லை.
பொய் சொல்லாத. என் கழுத்துல தாலி கட்டின அந்த செகண்ட் உன் மனசுல என்ன மனைவியா நினைச்சு பார்த்தேன். அந்த ஃபீலிங்க உன் கண்ணுல நான் பார்த்தேன்.
சும்மா உளறாத. தாலி கட்டும்போது என்ன ஃபீல் வரணும்னு சங்கருக்கு நடிச்சு காமிச்சேன்.
அப்ப நீ நடிக்கல, இப்போதான் நீ நடிக்கிற. உன் அப்பா அம்மா இங்க வரதுக்கு முன்னாடி உன் மனசுல நான் இருக்கனா இல்லையான்னு சொல்லு.
எப்பவுமே நீ என் மனசுல இல்லை. எனக்கு இந்த படம் தான் முக்கியம்.
வீட்டை விட்டு நம்ம தானே போகணும், இவ எதுக்கு போறா?
எங்க போறா?
ம்.
ஆ.
சரி, நீ நேசிக்கிற அந்த சினிமாவோட ஆதாரமே இந்த கேமரா தானே? இந்த கேமரா மேலயும் உன் தொழில் மேலயும் சத்தியம் பண்ணி சொல்லு, உன் மனசுல நான் இல்லைன்னு.